நிறைய செருப்பு வச்சுருக்கீங்களா? அப்போனா ஒரு dupatta இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பை, நம்ம யூஸ் பண்ணுற ஜீன்ஸ் பேண்ட்டு கொஞ்சம் ஹார்டான தடிமனான துணிகளில் சாதாரணமாக ஊசி இறங்காது. அப்படிப்பட்ட துணிகளை நம்ம சப்போஸ் தைக்கணும்னா அந்த ஊசியை இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டியோட அந்த வடிகட்டி இருக்கிற பின் சைடில் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது போல் குத்தி பாருங்கள். ஊசி ஈஸியாக அந்த துணியில் நுழையும். எவ்வளோ தடிமனான துணியும் ஈஸியாக நம்ம கையாலேயே தச்சிடலாம். அடுத்த டிப்பு, சில நேரம் பால் பாயிண்ட் பேனா சரியாக எழுதாது. அந்த மாதிரி எழுதாத டைமில் அந்த ரீஃபில் தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு முறை இது போல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் அந்த ரீஃபில் ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எழுதும்போது நல்லாவே எழுதும். எழுதாத பேனாவை ஒரு முறை இது போல் செக் பண்ணி பாருங்கள். எழுதாத பேனாவை இந்த மாதிரி கூட நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து மழைக்காலம் குளிர்காலத்தில் நம்ம வீட்டு தரை அடிக்கடி ஈரமாகி நச நசன்னு இருக்குங்க. இதனாலேயே அதிகமாக நமக்கு கிருமி தொற்று இருக்கும். ஈ கொசுவெல்லாம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீடு தரையை தொடச்சிங்கன்னா ஈ கொசு கிருமி தொற்று இல்லாமல் வீடு ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. தரையில் அந்தளவு ஈரத்தன்மையும் இருக்காது. இதுக்கு நம்ம எடுத்துக்கிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிட்ரிக் ஆசிட், அதாவது லெமன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் எடுத்திருக்கேன். இது கூட பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கொஞ்சமாக ஒரு துளி அளவு சேர்த்துட்டு இது கூட அரை டம்ளர் வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்க்கும் போது நம்ம தரையில் இருக்க அந்த ஈர பசைங்கிறது இருக்காதுங்க. மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் ஒரு மாதிரி நம்ம வீடு நச நசன்னு இருக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, வீடு தொடச்சோன்னா ஈரம் காயறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். அப்படிலாம் இல்லாமல் ஈரம் சட்டுன்னு காயறதுக்கும் நம்ம தர அந்த நச நசன்னு பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி லிக்விட் எடுத்துக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக டெட்டால் சேர்த்துட்டு இதை இது போல் ஒரு ஓட்டை போட்ட பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் வீடு துடைக்க போகிறீங்களோ அப்போல்லாம் இந்த லிக்விட் கொஞ்சமாக அந்த தண்ணியில் கலந்துட்டு வீடு தொடச்சி பாருங்கள். நம்பவே மாட்டீங்க, தரை நல்லா க்ளீனாக இருக்குங்க. தொடச்சி கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஈரமும் காஞ்சு போயிடும். நம்ம தரையும் எந்த வித கிருமி தொற்று இல்லாமல் எறும்பு ஈ கொசுன்னு பூச்சி தொல்லையும் நமக்கு இருக்காது. மழை காலத்தில் நீங்கள் வீடு அடிக்கடி துடைக்க முடியலனாலும் வாரம் ஒரு முறை இப்படி தொடச்சாலே போதுங்க. நம்ம வீட்டு தரை எப்பயும் பளிச்சுன்னு நல்லா க்ளீனாக இருக்குங்க. அடிக்கடி வீடு துடைக்க முடியாதவங்க, வயசானவங்க, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்கலாம் இந்த மாதிரி நீங்கள் வாரம் ஒரு முறை தொடச்சாலே போதுங்க. உங்கள் வீடு தரை எப்பயுமே க்ளீனாக இருக்குங்க. வீடு துடைக்கிறதுக்குன்னு கடைகளில் லிக்விட் வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக நம்மளே இது போல் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி செய்யும்போது அது இன்னுமே நமக்கு காசையும் மிச்சம் பண்ணி தரும். இந்த மாதிரி நீங்கள் தரையை தொடச்சி பாருங்கள், சும்மா பள பளன்னு இருக்குங்க.
நீங்கள் தரை துடைக்கும் போதெல்லாம் இந்த ஒரு விஷயத்தையும் மறக்காமல் செஞ்சுக்கோங்க. தரையெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் அந்த லிக்விடை இந்த மாதிரி தரையோட அந்த கார்னர் பகுதி அந்த மூலை முடுக்குலலாம் ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான ஒரு சீப்பு வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது அந்த மூலை முடுக்கு அந்த ஓரப்பகுதியில் இருக்க அந்த அழுக்கு எல்லாமே இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் இது போல் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த இடத்துலையும் நமக்கு அழுக்கு சேராது. இந்த மாதிரி நீங்கள் தரை துடைக்கும் போது வீடு ஃபுல்லாக க்ளீனாக இருக்குங்க. குழந்தைங்க பிஸ்கட்டெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா பாதி சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே வச்சுருவாங்க. இந்த பிஸ்கட் நமுத்து போகாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணுவோம். இது போல் நீங்கள் டப்பாவில் போடும்போது இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கோங்க. அந்த கவரை நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் யூஸ் பண்ணும்போது பிஸ்கட் நமக்கு கிறிஸ்பியாக நமுத்து போகாமல் இருக்கும். இந்த கவரை அந்த பாட்டிலோட ஷேப்க்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலை நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் அந்த கவரை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டிலை மூடிடுங்க. இது போல் செய்யும்போது உள்ளே இருக்கிற பிஸ்கட் ரொம்ப நாளைக்கு நமுத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த பிஸ்கட்டை அந்த கவர்லேருந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி கிறிஸ்பியாக இருந்ததோ அது போல் மெயின்டைன் ஆக இது போல் இந்த கவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வேஸ்டான பழைய dupatta இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த துப்பட்டாவை நல்லா இது போல் நீளமாக விட்டு நல்லா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்த இந்த துப்பட்டாவோட நடு பகுதியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்த அந்த நடு பகுதியில் கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி உங்கள் கையால் சின்ன சின்னதாக மடிப்பெடுத்துக்கோங்க. கரெக்டாக இது துப்பட்டாவோட நடு பகுதியில் வருங்க. இந்த மாதிரி மடிப்பு எடுத்துட்டு ஒரு ரப்பர் பேண்டு இல்லைன்னா நம்ம தலைக்கு போடுற ஹேர் பேண்ட் யூஸ் பண்ணி நல்லா இதை டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துப்பட்டாவோட அந்த நடுப்பகுதி ரெண்டுமே நமக்கு இந்த முடிச்சுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே நம்ம உள்பக்கமாக தள்ளணும். அதுக்கு இந்த நடுப்பகுதியை இந்த மாதிரி நீங்கள் விரித்து எடுத்தீங்கன்னா அந்த நம்ம முடிச்சு போட்டிருக்க பகுதி அழகாக உள்ளே போயிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஒரு கவர் போல் இருக்கும். சப்போஸ் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா வீடியோவை இன்னொரு முறை திருப்பி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முடிச்சு போட்டுட்டீங்கனாலே போதும். இது எதுக்காகனா நம்ம வீட்டில் chappal stand, ஷூ ஸ்டாண்டுலாம் வச்சுருப்போம். அது இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குங்க. இந்த ஸ்டாண்டை நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு தான் இது யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிற அந்த உள்பக்கமாக போன முடிச்ச இந்த செருப்பு ஸ்டாண்டு மேலே இது போல் வச்சுக்கோங்க. இப்போ இந்த துப்பட்டாவை இந்த மாதிரி 4 சைடு இழுத்து விட்டு கவர் பண்ணினீங்கன்னா அழகாக அந்த shoes stand க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் செருப்பு ஸ்டாண்டை ஓப்பனாக வைக்கும்போது செப்பல் ஷூவில் மண் தூசு படுங்க. அது மட்டும் இல்லை, சில நேரம் விஷப்பூச்சிகள்லாம் ஷூ செருப்பில் வராமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இது போல் இந்த துப்பட்டாவை பயன்படுத்திக்கலாம். இந்த dupatta நமக்கு ஒரு சின்ன கதவு மாதிரி வேலை செய்யும். இந்த மாதிரி நம்ம போட்டிருக்க அந்த முடிச்சுனால அழகாக இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்க முடியும். இது போல் போடுறதுனால செருப்பு ஷூவெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும், பூச்சி தொல்லை இல்லாமல் அழுக்கு தூசுப்படாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் சில நேரம் அதிகமாக காய்கறி வாங்கிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க இடம் இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் இது போல் காய்கறிகளை நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லைனாலோ இல்லை ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் கரண்ட்டே இல்லைனாலோ காய்கறிகளை நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாங்க, ஃப்ரிட்ஜு இல்லாமல் வெளியிலேயே. அதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி ஓட்டை போட்ட சல்லடை மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் அரிசி வடிகட்டி காய் வடிகட்டிக்கெல்லாம் பாத்திரம் வச்சுருப்போம். அப்படி இருக்கிற ஒரு கூடை தான் நான் எடுத்திருக்கிறேன். வீடியோவில் காமிச்சிருக்கிற இந்த மாதிரி உங்ககிட்ட பொருள் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டோர் பண்ண வேண்டிய காய்கறிகளை இந்த கூடைக்குள்ளே அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட இருக்க எல்லா காய்கறியும் இது போல் வச்சுட்டேன். இந்த காய்கறி ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த காய்கறிகள் வைக்கக்கூடிய இந்த கூடைக்கு அடியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த காய்கறியை இந்த ஜல்லடை கூடையில் வச்சு விட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு ஈர துணியை போட்டு விட்டுருங்க. துணியில் ஈரம் குறைஞ்சதுன்னா அப்பப்போ இது போல் தண்ணி மட்டும் தெளித்து விட்டிங்கனாலே போதும், அந்த காய்கறிகள் ஒரு வாரம் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜு இல்லாத காலத்துலலாம் இப்படி தான் நம்ம அம்மாக்கள் பாட்டியெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. உங்ககிட்ட ஃப்ரிட்ஜு இல்லைனாலோ இல்லை கரண்ட் இல்லாத நேரத்துலையோ இந்த மாதிரி காய்கறிகளை நல்லா ஸ்டோர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அடுத்த டிப், ஏலக்காயை பொடி பண்ணணும்னா சர்க்கரை சேர்க்கணும், இதை சூடான வாணலியில் வறுக்கணும். அப்படிலாம் இல்லாமல் ஏலக்காயை டக்குன்னு வறுக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். ஏலக்காயை இந்த மாதிரி நீங்கள் பேக்கெட்டோட எடுத்து ஃப்ரீசர் உள்ள வச்சு விட்டுருங்க. இது போல் ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஏலக்காயை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த ஏலக்காயை டைரெக்டாக இது போல் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். இதுக்குன்னு இதில் சர்க்கரை சேர்க்கணும், இதை போட்டு கடாயில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இருந்தாலும் இதை நம்ம அப்படியே பயன்படுத்தக்கூடாது. இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதை இது போல் ஒரு ஜல்லடையில் சலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தும் போது இன்னுமே இது நல்லா பவுடராக இருக்குங்க. பவுடராக இருக்கிறத நம்ம ஸ்வீட்டில் போடுறதுக்கும் சலிச்சு எடுத்ததில் இருக்க அந்த ஏலக்காய் திப்பியை இந்த மாதிரி டீ பொடியிலையும் கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏலக்காயை சூப்பராக பொடி பண்ணலாம். இன்றைக்கி நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.